அலங்கியம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருநூற்று ஐம்பது லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல், ஒருவர் கைது. திருப்பூர் மாவட்டம், தாராபுரம் காவல் உட்கோட்டத்திற்குட்பட்ட அலங்கியம் காவல் நிலைய எல்லையில் சட்டவிரோதமாக கள்ளச்சாராயம் கடத்தி வைத்திருந்த நபரை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்தனர். தளவாய்ப்பட்டினம் அமராவதி ஆற்றங்கரையோரம் உள்ள கால்வாய் சந்திப்பு பகுதியில் செலம்பாளையம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கொண்டு வந்த பொருட்களை சோதனை செய்ததில் சட்டவிரோதமாக கள்ளச்சாராயம் வைத்திருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் சொலம்பாளையம், எம்.ஜி.ஆர். நகர், தாளையப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த கருப்புசாமி என்பவரின் மகன் சுந்தரம் (வயது இருபத்தி எட்டு) ஜேசிபி இயந்திரம் ஓட்டுநர் என்பதும் தெரியவந்தது. அவரிடமிருந்து சுமார் இருநூற்று ஐம்பது லிட்டர் அளவிலான கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட கள்ளச்சாராயம் விற்பனைக்காக கொண்டு செல்லப்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக அலங்கியம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சுந்தரத்தை கைது தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.